Hello friends, இன்றைக்கி நம்ம nankhatai biscuit recipe தான் பார்க்க போகிறோம். நெய் biscuits அப்படின்னு கிடைக்கும் இல்லையா, அந்த ரெசிபி தான். ஸோ இது நம்ம வாயில் வச்சதுமே ஈஸியாக மெல்ட் ஆகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கஸ்டமருக்கு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரிப்பீட்டடாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லைக் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. அப்படின்னா தான் எனக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, இப்போ வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கு நான் கால் கப் அளவுக்கு நெய் எடுத்துக்க போகிறேன். இதுக்கு வந்து நெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்கணும். ஆத்தென்டிக் ரெசிபி பார்த்திங்கன்னா நெய்யில் தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பட்டரில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பட் நெய் பார்த்திங்கன்னா சாலிட் ஃபார்ம்லேயே இருக்கணும். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்டிஃபாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அதாவது ஃபிஃப்டி ஃபைவ் எம்எல் அளவுக்கு கீ இருக்கும். இப்போ அடுத்தது பவுடர் சுகர் பார்த்திங்கன்னா நான் ஹாஃப் கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் கிராம்ஸ் அளவுக்கு இருக்கும். இது கூடவே நான் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்தையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இதையுமே இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சலிச்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியில் நம்ம எந்த எசன்ஸுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இந்த கார்டமம் தான் நமக்கு வந்து ஃபுல் ஃப்ளேவர் கொடுக்க போகுது. ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ண வேண்டாம். நம்ம டீ எதுவும் போடும்போது அதில் வந்து சேர்த்துக்கலாம். இது இப்போ இந்த ஸ்பேச்சுலா வச்சு நல்லா ஒருத்தர் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பீட்டரை வச்சு நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட விஸ்கர் இருந்துச்சுன்னா நீங்கள் ஹேண்ட் விஸ்கர் வச்சு கூட நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா சாஃப்டாக வர்ற வரைக்கும் நான் பீட்டர் வச்சு நான் பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ கலர் பார்த்திங்கன்னா எல்லோயிஷாக இருக்குது. இது கொஞ்ச நேரத்தில் நல்லா ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆயிரும். ஸோ அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ராத்தியாக இருக்குது நம்ம பட்டரோட கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்ட்ரெயினரை ப்ளேஸ் பண்ணி முக்கால் கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்க போகிறேன். எயிட்டி கிராம்ஸ் இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஒரு ஃபிஃப்டீன் கிராம்ஸ் வரும். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ரவையை சேர்த்துக்க போகிறேன். ஒரு டென் கிராம்ஸ் ரவை இருக்கும். இப்போ முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் baking பவுடர் சேர்த்துக்க போகிறேன். ஸோ இதெல்லாம் நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் நான் எடுத்துக்க போகிறேன். அதாவது இப்போ நம்ம வந்து கீ ஆட் பண்ணிக்கிறதுனால நான் வந்து நான் உப்பு சேர்த்துருக்குறேன். சப்போஸ் நீங்கள் பட்டர் சேர்க்குறதா இருந்தால் உப்பு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பட்டர்லேயே நமக்கு வந்து உப்பு இருக்கும். அதனால் உப்பு வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம ஸ்பேச்சுலாவை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கைகளை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுக்கக்கூடாது. லைட்டெல்லாம் மிக்ஸ் பண்ணாலே போதும். நம்ம அதிகமாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம cookies வந்து ரொம்ப ஹார்டாகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போ இந்த டோவை பிடிச்சி நம்ம வந்து உருண்டை மாதிரி வருது. பட் ஆனால் நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா உதிர்ந்து கீழே விழுந்துருது. ஸோ இப்படி இருக்கும்போது நமக்கு வந்து பைண்டிங்காக கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்படின்னா தான் நம்ம குக்கி ஷேப்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாலுமே நீங்கள் அதிகமாக நீங்கள் சேர்த்துறாதீங்க. ரொம்ப கம்மியான அளவில் மட்டும் பால் சேர்த்திங்கனாலே போதும்.
இப்போ நான் இதில் டோட்டலில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பால் சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் நமக்கு வந்து டோ வந்து பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கிடச்சிது. நல்லா சாஃப்டாகவுமே இருந்தது. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு டோ கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம மூடி வச்சு தனியாக வச்சிடலாம். ஏன் பார்த்திங்கன்னா இதில் ரவை சேர்த்துருக்கனால கொஞ்சமாக நம்ம ரெஸ்டிங் டைம் கண்டிப்பாக கொடுக்கணும். எந்த ரெசிப்பியாக இருந்தாலும் ரவை சேர்க்கும் போது ரெஸ்டிங் டைம் கண்டிப்பாக நமக்கு கொடுக்கணும். கிளிங் ராப் வச்சோ இல்லை பிளேட் வச்சோ நீங்கள் மூடி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வெளியிலே கூட ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம டென் மினிட்ஸ் கழித்து நம்ம டோ வந்து வெளியில் எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா க்ரம்பிள் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம ஈவன் ஷேப்பில் வந்து எடுக்க போகிறோம். இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணுறதா இருந்தால் மெஷர் பண்ணி அதுக்கான கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ஒவ்வொரு சைஸும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உள்ள ஒரு ஸ்பூனை வச்சு நான் ஒவ்வொன்றுமா நான் எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்டுறேன். நான் ஒவ்வொரு டோ பார்த்திங்கன்னா குக்கியோட டோ ஒவ்வொன்றும் வந்து டுவெண்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு நான் செட் பண்ணியிருந்தேன். ஸோ எக்ஸஸாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லாமே நம்ம டுவெண்ட்டி கிராம்ஸாக இருக்கும் நான் எடுத்திருந்தேன். அப்போ தான் நம்ம ப்ரைஸிங் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம நல்லா ஷேப் பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக நீங்கள் தேய்ச்சாலே போதும். இந்த அளவுக்கு சாஃப்டாக நமக்கு ஒரு பால் ஷேப்பில் கிடச்சிரும். எங்கேயுமே கிராக்ஸ் இல்லாமல் பர்ஃபெக்டாக நமக்கு ஒரு பால் ஷேப் கிடச்சிருக்கு. இப்போ சென்டரில் ஒரு இம்ப்ரெஷனுக்காக லைட்டாக நான் ஒரு ஃபிங்கரை வச்சு நான் கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்க போகிறேன். இப்போ ஜஸ்ட் ஒரு டிசைனுக்காக நான் டூத் பிக் வச்சு சென்டரில் ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துக்க போகிறேன், ஒரு கிராஸ் மாதிரி. இது வந்து உங்களுக்கு விருப்பம் தான், வேண்டாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சென்டரில் டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சம் பிஸ்தா பாதாம் நான் சேர்த்துக்க போகிறேன். உங்கள் விருப்பம் தான், எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி ட்ரேயில் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் ப்ளேஸ் பண்ணி ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன். இதில் ஒவ்வொன்றா நம்ம வச்சு நம்ம செட் பண்ணி கொடுத்துக்கலாம். இது டோட்டலாக பார்த்திங்கன்னா டுவெல் பீசஸ் நமக்கு கிடைச்சிது. இப்போ ஓடிஜி செட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டிகிரியில் நான் ரெண்டு ராட்ஸுமே ஆன் பண்ணி ஃபேன் மோட் ஆன் பண்ணி பேக் பண்ணி எடுத்திருந்தேன் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும். இப்போ நம்ம cookies பார்த்திங்கன்னா சூப்பராக பேக் ஆகி கிடச்சிருக்கு. பார்க்கும்போதே தெரியும். உங்கள் சைட்ஸ் எல்லாம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். அதிக நேரம் நீங்கள் பேக் பண்ண வேண்டாம், இல்லைன்னா நமக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிரும் cookies ரிமூவ் பண்ணதுக்கப்புறம். இப்போ பின்னாலும் பார்க்கும்போது நல்லா பேக் ஆகி கிடச்சிருக்கு. கலருமே நல்லா சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை வாங்க நம்ம வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஒரு சிங்கிள் பீஸ் நான் வெயிட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நமக்கு டுவெண்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு வருது. இதே மாதிரி எனக்கு வந்து க டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு ஆர்டர் கிடச்சிது. ஸோ இதுதான் நான் பேக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருந்தேன். டோட்டலாக நமக்கு டூ ஃபார்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு cookies கிடச்சிது. இப்போ வாங்க இதோட காஸ்டிங் அண்ட் ப்ரைஸிங் ஒரு தடவை பார்த்துடலாம்.
இப்போ நான் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் கொடுத்துருக்குறேன். அதுக்கு காஸ்ட்டுமே நான் டேரெக்டாகவே கொடுத்துட்டேன். ஸோ நான் பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் கேக் ரா மெட்டீரியல் ஷாப்பில் தான் நான் எல்லா மெட்டீரியல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுவேன். அங்கே வந்து ப்ரைஸ் ரீசனபிளாக இருக்கும். ஸோ அதுபடி தான் நான் காஸ்ட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இருக்கிற ஏரியாவில் மேபி ப்ரைஸஸ் வேரி ஆகலாம். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் ஜீரோ எயிட் அளவுக்கு எனக்கு காஸ்ட் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் ஹோம் பேக்கர்ஸாக இருந்தால், நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதா இருந்தால், இது கூட நீங்கள் பேக்கேஜிங் சார்ஜஸ்மே நீங்கள் ஆட் பண்ணி தான் நீங்கள் வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணணும்.
இப்போ
இதோட approximate selling price two hundred கிராம்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஒன் நைன்ட்டி வரைக்கும் நீங்கள் ப்ரைஸ் செட் பண்ணலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் லைக் பண்ணி உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.